என்ன ரவிக்கு பிறந்த நாள் அலங்காரம் ரொம்ப பிரமாதமா இருக்குதே.
சும்மா இருங்க.
ஏன் திருஷ்டி பட்டுடுமா? சரி சரி, குழந்தைன்னா தான் உனக்கு பொழுது போறதே தெரியாத. கீழே எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, குழந்தைய எடுத்துட்டு வா.
அடடே, குட்டி வாசு வந்துட்டான்ப்பா.
Happy birthday to you.
Ravi, எல்லாருக்கும் good morning by.
Good morning.
Vasu, உன் பையன் பெரிய ஆளா வருவான்ப்பா. இப்பவே சலாம் போட ஆரம்பிச்சுட்டா.
வாடா என் கண்ணே, வா. ரவி, எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணு. ரவி, நீ இங்கே இரு, நான் இதோ வந்துடுறேன்.
ரவி, இங்க வர்றா. ராஜா அழாதம்மா, என்கிட்ட இரு. இருமா, இந்த பாரு, அக்கா எல்லாம் பாருமா, இங்க பாரு. ரவி, ரவி, என் ராஜா, ராஜா.
நல்ல பயலா இருக்கானே, பெரியம்மா விட்டு பிரியவே மாட்டேங்கிறான்.
அவனுக்கு சுலோச்சனா கிட்ட தான் ரொம்ப பிரியம், பிரபா கிட்ட போவே மாட்டேங்கிறான்.
ஆமாண்டி, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துலதான்.
குழந்தை எப்பவும் உங்ககிட்டயே இருக்கட்டும், அந்த சுலோச்சனா கிட்ட கொடுக்காத. அவ கண்ணு பொல்லாத கண்ணு. அந்த சுலோச்சனா கிட்ட கொடுக்காத, அவ கண்ணு பொல்லாத கண்ணு. அந்த சுலோச்சனா கிட்ட கொடுக்காத.
தேவா, அந்த சிறு குழந்தையிடம் நான் அன்பு வைத்தது தவிர என்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துகிறாய்?
என்னது,
எங்கே போற?
பிரபா வீட்டுக்கு.
பிரபா வீட்டுக்கா?
ஆமா, அவளையும் குழந்தைய விட்டுட்டு என்னால இங்க இருக்கவே முடியல. போய் பத்து நாள் இருந்துட்டு அவளையும் பார்த்துட்டு வரேன்.
மாப்பிள்ளை சொன்னதை அதுக்குள்ள மறந்துட்டியே, நீ ஒன்னும் போக வேணாம்.
வேண்டாமா? ஏன் இங்கே கிடந்த அந்த மூதேவிட்ட பேச்சு கேட்க சொல்றீங்களா?
மூதேவியா? யார் அது?
அதான் உங்க ஆசை மருமக.
நீலாவா? அவ என்ன செஞ்சா?
என்ன செஞ்சாளா? நீங்க காசிக்கு போயிருக்கிறப்ப அவ என்னையும் பிரபாவையும் பருத்தி வச்ச பாடும் செஞ்சு வச்ச கோலம்பு இப்ப நினைச்சா கூட வயித்தெரியுது. உங்க மகன் கூட அவகிட்ட ததிகணத்துவம் போடுறான். இப்ப வேணாலும் போய் பாருங்க, அவன் அவ காலை பிடிச்சுக்கிட்டு இருப்பான்.
அப்படியா? நீ இங்கே இரு, இதோ வந்துட்டேன். ஏய், என்னடா இதெல்லாம்? டேய், நீ போய் அந்த பொண்ணுக்கு கால் பிடிச்சுக்கிட்டு இருக்கியே, நீ புருஷனா பொண்டாட்டியா? உனக்கு வெக்கமா இல்ல? அது சொல்றதுக்கெல்லாம் ஆடுறியே, மானங்கிட்ட மடப்பயல.
ஏப்பா பொண்டாட்டி சொல்ல கேட்டா மானம் இல்லைன்னா அர்த்தம்?
பின்ன வெக்கம் மானம் உள்ளவன் எவனாவது பொண்டாட்டி தாசனா அலைவனாடா?
ஏப்பா உங்களுக்கு கூட தான் வெக்கமான எல்லாம் இருக்குது. அம்மா சொல்ல நீங்க கேட்கலையா? உங்க மகன் தானே நான் உங்களை பின்பத்துறேன். எனக்கு மகன் பிறந்தா என்ன பின்பத்துவான், அவனுக்கு மகன் பிறந்தா அவனை பின்பத்துவான், அவனுக்கு மகன் அவனுக்கு மகன் அவனுக்கு மகன் அவனுக்கு மகன்.
பேசாத, எனக்கு புத்தி வந்தாச்சு. நான் ஒருத்தன் உங்க அம்மா சொல்றதை கேட்கறதுனால நம்ம பரம்பரையே பாழாயிடும் போல இருக்கு. அப்படித்தானே?
நிச்சயமா.
அது கூடாது. அடே கலாமணி, நான் துணிஞ்சுட்டேன்டா.
ஆஹா, காசிக்கு போய் வந்தீங்கல்ல, தைரியம் வந்துருச்சு.
Shut up.
நீலா,
பார்த்தாச்சுல்ல, நான் போயிட்டு வரேன்.
எங்க
பிரபா வீட்டுக்குன்னு எத்தனை தடவை சொல்றது?
எத்தனை தடவை சொல்றது பிரபா வீட்டுக்கு போக வேண்டாம். நீ என்ன கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லை. நீ என்ன மதிக்காம இருக்கிறப்போ என் மகனை அவன் பொண்டாட்டி எப்படி மதிப்பான்? நான் தான் ஒருத்தன் நீ சொல்றபடி தான் கேட்டு நடந்தேன். அதனால என்னடா நம்ம பரம்பரை கட்டணும் போல இருக்கே. ஆகையினால நீ கண்டிப்பா பிரபா வீட்டுக்கு போக கூடாது.
ஆஹா, புலிய பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சான். இதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் பயந்துட மாட்டேன். நான் போகத்தான் போவேன்.
நில்லு, இனிமே எனக்கு கெட்ட கோவம் வரும். இந்த தேவார புஸ்தகம் வாங்கி.
முடியாது முடியாது முடியாது,
முடியாது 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 முடியாது. எடு எடு எடுக்க எடு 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 படி படி வை உட்கார போவாங்க.
எடுக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன். அது உங்க மூலையாச்சே.
அது அந்த காலம், இப்ப ஓ மூளை போவாங்க.
சரி போறேன்.
ஒண்ணு விடுவோம் கொண்டு போ.
என்னங்க?
ம் எதுக்கு அங்கேயே உட்காரு.
நீலா, நம்ம நாடகத்துல இதான் கடைசி கட்டம், கிளைமேக்ஸ். அப்படியே தத்ரூபமா நடிச்சிடணும் தெரியுமா? ஓஹோ, நானா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? கொஞ்சம் கூட என்ன மதிக்கிறது இல்ல.
போ போ
என்னது போ போ போனியா போ. ம் இல்லம்மா ஓல்டானம்மா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
என்னடாப்பா இது?
எங்க அம்மாளுக்கும் பயப்படுறது இல்ல, எனக்கும் பயப்படுறது இல்ல. அந்த ஜம்பம் எல்லாம் இனி சாயாதுன்னு போய் கால்ல விழு. ஓஹோ நானா விழு கால்ல, விழு கால்ல, கால்ல விழு.
நான் செய்த தவறுக்கெல்லாம் என்ன மன்னிச்சிருங்க.
எழுந்துருமா, நடந்தது நடந்து போச்சு.
நிஜமா சொல்றேன் அத்தை, நானா ஒண்ணு செய்யல, எல்லாம் இந்த அத்தா.
ஓடான், இனிமே இந்த கண்ணீர் கலக்கம் எதுவும் இங்க தேவையில்லைன்னு. போ, போய் காப்பி போட்டுக்கிட்டு வா. ம்
நீலா, நீ இருமா, நான் போறேன்
ஏய், நீ எங்க போற? போ அந்த ஊருக்கு.
போறேன்.
படி.
ஓல்டனப்பா ஓல்டன்.
என்னடா ஓடணும்? ஓஹோ, இத்தனை நாள் அவளுக்கு நான் அடங்கி நடந்தேன், இனிமே அவ எனக்கு அடங்கி நடக்கணும். ஆமா.
சரியா போச்சு போங்க. அவங்க உங்களை அடக்கி வச்சிருந்ததும் தப்பு, நீங்க இப்போ அவங்கள பழி வாங்குறதும் தப்பு. வாழ்க்கையில ஆணும் பொண்ணும் சரி சமம் அப்பா. நீங்க பிப்டி அவங்க பிப்டி. இத உணர்ந்துட்டா குடும்பத்துல சண்டை சச்சரவே இருக்காது. அம்மா எழுந்து வாம்மா,
வேண்டாண்டா, நான் செஞ்ச தப்புக்கு இந்த தண்டனை வேண்டியதுதான்.
இதெல்லாம் மனசுல வச்சுக்கப்படாது. வா. அட அப்பா கூப்பிடுங்கப்பா, கூப்பிடுங்கப்பா அண்ணா. அப்பா எல்லாம் கூப்பிடுங்கப்பா. ம் கூட்டிட்டு வாங்க.
ஐயோ வா.
என்ன மன்னிச்சிட்டீங்களா?
அட பைத்தியமே, எழுந்துரு. உன் புள்ளதான் சொல்லிவிட்டார பிப்டி பிப்டின்னு. வா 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 வா, சும்மா வா. உட்கார் உட்கார்.
இப்பெல்லாம் குடும்பம் குடும்பமா இருக்குதுன்னு.
ஓடான் பாடு.
ம்
பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து செஞ்சடை மேல் வேளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே.
மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே.
ரவி, அழாதடா அழாதடா, கண்ணில்ல அழாதம்மா அழாத. ரவி அழாதடா. ஏய், ஏண்டா என் உயிரை வாங்குற? உங்க அப்பாவை கெடுத்தது போறாதுன்னு உன்னையும் வேற கெடுத்து வச்சிருக்கான். வாய மூடுற, வாய மூடுன்னு. ரவி ரவி இத பாரு, அழாதடா, இத பாரு ரவி, இங்க பாரு.
அடாடாடாடாடாடா, அவனோட அழுகையை தான் கொஞ்சம் நிறுத்த. அண்ணி, ரவிக்கு உடம்பு சரியில்லை. நீ ஏன் நாலு நாள் அவனை தொடக்கூட இல்ல?
இப்படி பேசாம இருந்தா என்ன அர்த்தம்?
குழந்தை எப்பவும் தாய்கிட்ட இருக்கிறதே நல்லது.
என்ன நீ அப்படி சொல்ற? அவள் ரவியை பெற்றவளை தவிர நீதானே அவனுக்கு தாய்.
இப்படியே சொல்லி சொல்லி என்னை வேதனைப்படுத்தாத வாசு. ரவியை கவனிக்க பிரபாவுக்கு தெரியும்.
என்னால உன்னை புரிஞ்சுக்கவே முடியல அண்ணி. சரி, உன்னுடைய இஷ்டப்படி செய். நான் காலேஜுக்கு போறேன். அண்ணி, நீ இன்னும் குழந்தை எடுத்துக்கலையா? நீ ஏன் எடுத்துக்க போற? நீ தான் மனசை கல்லாக்கிட்டு இருக்கியே. அந்த குழந்தை உன்னையே நினைச்சு நினைச்சு அழுது சாகட்டும்.
ரவிக்கு உடம்பு அனலா கொதிக்குது, போய் ஒரு டாக்டரை கூட்டிட்டு வாங்க.
டாக்டரா? எதற்காக? உன் குழந்தையை குணப்படுத்துவதற்காகவா? குழந்தையை பெற்றாயே தவிர அவனுக்கு என்ன வேண்டும் என்பது உனக்கு தெரியவில்லையே. அவனுக்கு தேவையானதெல்லாம் அவனை எடுத்து வளர்த்த தாய், கொஞ்சி கொஞ்சி பேசிய அந்த அன்பு முகம், அதுதான் அவனுக்கு கைகண்ட மருந்து. எந்த டாக்டராலும் அந்த மருந்தை கொடுக்க முடியாது. ஏன்? அதை கொடுக்கக்கூடியவளே நீ செய்த காரியத்தால் கொடுக்க மறுக்கிறார். அந்த குழந்தை உன்னையே நினைச்சு நினைச்சு அழுது சாகட்டும். அந்த குழந்தை உன்னையே நினைச்சு நினைச்சு அழுது சாகட்டும். அந்த குழந்தை உன்னையே நினைச்சு நினைச்சு அழுது சாகட்டும்.